அனைவருக்கும் வணக்கம். தனுசு ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரியான நன்மைகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்க இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? தனுசு ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார முறையே மீனம் மற்றும் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசினியர்களுடைய வாழ்வில் 1 முதல் 48 நாட்கள் முடிவதற்குள் கோடியை குவிக்கும் ராகுவாகவும் கர்மவினை தீர்க்கும் கேதுவாகவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த காலகட்டங்களில் தனுசு ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி ராகு மற்றும் கேதுவை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். அமுதம் வேண்டி தேவர்களும் அசுரர்களும் வாசுகி எனும் நாக சர்ப்பத்தை கயிறாகவும் மந்திரகிரி மலையை மத்தாகவும் கொண்டு பாற்கடலை கடைந்தனர். அமுதம் தோன்றியவுடன் தங்களுக்கு மட்டும்தான் அமுதம் கிடைக்க வேண்டும் என்று அசுரர்கள் அமுத குடத்தை எடுத்துக்கொண்டு ஓட முயன்றனர். நிலைமையை உணர்ந்த பகவான் ஸ்ரீமத் நாராயணன் உடனடியாக தன்னிகரற்ற பேரழகு மோகினியாக உருமாறிக்கொண்டு அசுரர்களை சமாதானப்படுத்தி அமுத கலசத்தை கைப்பற்றி அசுரர்களையும் தேவர்களையும் இரு வரிசையில் அமரச் செய்து அமுதத்தை பரிமாறினார். முதலில் தேவர்களுடைய வரிசையில் மட்டும்தான் பரிமாற ஆரம்பித்தார். அதை கண்டுவிட்ட அசுரர்களுள் ஒருவரான ராகு தன்னை தேவர்களில் ஒருவர் போல் உருமாறிக்கொண்டு தேவர்களினுடைய வரிசையில் அமர்ந்து கொண்டனர். இதனை சந்திரனும் சூரியனும் கண்டுவிட்டனர். அதனை குறிப்பால் மோகினிக்கு உணர்த்திவிட்டனர். ஆயினும் அதற்குள் கரண்டியிலிருந்த அமுதத்துளி ராகுவினுடைய வாயில் விழுந்துவிட்டது. இதனை கண்டு பதறிய மோகினி கையிலிருந்த அகப்பையினால் ராகுவினுடைய சிரசில் தட்டி ராகுவினுடைய உடலை இரு கூறாக்கி தொண்டையின் கீழ் அமுத துளி செல்லாமல் தடுத்துவிட்டார். இரு கூறாக்கப்பட்ட ராகுவினுடைய தலைப்பாகம் கேதுவாகவும் தலைப்பாகத்திற்கு கீழ்ப்பாகம் ராகுவாகவும் மாறினர். மோகினியை மோகினியாக தோற்றமளித்த பகவானை சரணடைந்தனர். அதனால் மகிழ்ந்த எம்பெருமான் அவர்களுக்கு கிரக அந்தஸ்தை அளித்தார். தங்களை கஞ்சாடை மூலம் மோகினியிடம் காட்டி கொடுத்த சூரியன் மற்றும் சந்திரன் மீது ராகுவிற்கும் கேதுவிற்கும் சீற்றம் தணியவில்லை. அதலால் சந்தர்ப்பம் கிடைத்த போதெல்லாம் சூரியன் சந்திரன் வலம் வரும் பாதையில் நின்று தடுக்கலாயினர். அவ்விதம் எப்போதெல்லாம் ராகுவினாலோ அல்லது கேதுவினாலோ சூரிய சந்திரர்கள் பீடிக்கப்படும் காலத்தை தோஷ காலம் அல்லது கிரகண காலம் என்று நீதி நூல்கள், தர்ம நூல்கள், வானியல் கலை ஆகியவை கூறுகின்றன. சூரிய கிரகண காலத்தின் போது கிரகண ஆரம்பிக்கும் நேரத்திலும் சந்திர கிரகணத்தின் போது கிரகணம் விட ஆரம்பிக்கும் போதும் மறைந்த நமது முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வது மகத்தான புண்ணியத்தை தரும். நமக்கு மட்டுமில்லாமல் நம்முடைய சந்ததியினருக்கும் அளிக்கும். குடும்பத்தினரை படுத்தி வரும் நோய்கள், மனக்குறைகள், வறுமை போன்ற துன்பங்கள் பித்ருக்களுடைய ஆசைகளினால் தீரும். கிரகண காலத்தின் போது எளியவருக்கு தானம் செய்வதும் புண்ணிய நதிகளிலும் கடலிலும் புண்ணிய புஷ்கரங்களிலும் நீராடுவது மகத்தான புண்ணியத்தை பெற்றுத்தரும். இந்த இரு நிழல் கிரகங்களும் தாங்க முடியாத துன்பத்தை மட்டுமே செய்வார்கள் என்று முற்றிலும் தவறான கருத்துக்கள் காலம் காலமாக மக்களின் மனதில் வேரூன்றிவிட்டன. இத்தகைய கருத்து முற்றிலும் தவறானது. அதற்கு எந்தவிதமான ஆதாரமும் கிடையாது. ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்றொரு மூதுரை காலம் காலமாக மக்களிடையே நிலவி வருகிறது. ராகுவினுடைய சக்தியை சரியாக புரிந்து கொள்ளாததே இத்தகைய தவறான கருத்துக்கு காரணமாகிறது. நன்மையானாலும் தீமையானாலும் ராகு தயாதட்சணமின்றி கண்டிப்பாக செய்வதனால்தான் இத்தகைய கருத்து உருவாகியுள்ளது. ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் வாழ்க்கையின் முடிவையும் மறுபிறவியையும் நிர்ணயிக்கும் 12ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது அமர்ந்திருந்தாலும் வாழ்க்கை முடியும் கடைசி வினாடியில் கங்காஸ்தான பலன் கிடைக்கும் என சூட்சம கிரகந்தங்கள் அறிவுறுத்தியிருக்கு. ஒருவர் பிறவியில் தர்ம நெறியின்படி நேர்மை, ஒழுக்கம், சத்தியம், தர்மம், வாய்மை ஆகியவற்றின்படி வாழ்ந்தால் ராகுவிற்கும் கேதுவிற்கும் அச்சப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே போல இந்த ராகுவும் கேதுவும் ஒரு சில ஜாதகங்களில் ராகு யோக பலன்களை அளிக்கும் நிலையில் அமர்ந்திருந்தால் அவர்கள் ராஜ யோகத்தை ராகு தந்திடுவார். இருப்பினும் அந்த யோகத்தை தவறான வழியில் தந்து விடுவார் என்பதாலேயே ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை, ராகுவை போல் கெடுப்பாரும் இல்லை என்ற பழமொழி உருவாகியிருக்கு. இவ்வளவு மேன்மைகளை கொண்ட ராகு மற்றும் கேது மீனம் மற்றும் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இந்த காலகட்டங்களில் தனுசு ராசியை சேர்ந்த மூலம், பூராடம், உத்திராடம் முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகு சுகஸ்தானத்திற்கும் கேது ஜீவனஸ்தானத்திலும் சஞ்சரிப்பது கோல்சார விதிகளின்படி சுகஸ்தானம் என்பது ராசிக்கு அர்த்தாஷ்டக வீடாகுங்க. அங்கு ராகு சஞ்சரிக்கும் காலத்தில் சுகம் கெடும் அல்லது குறையும் என கூறுகிறது ஜோதிடக்கலை. இருந்தாலும் கூட தற்போது ராகு மாறியுள்ள ராசி குரு பகவானுடைய ராசியாக இருப்பதால நல்ல முன்னேற்றங்களை ஏற்பட இருக்குதுங்க. ராகு மற்றும் கேது குரு பகவானுடைய ஆட்சி வீடுகளான தனுசு மற்றும் மீன ராசியில் சஞ்சரிக்கும் போது உங்களது பலத்தை ஓரளவு இழக்கின்றன என கூறுகிறது கிரகநிலைகள். ஆதலால் ராகுவினால் ஏற்படும் பிரச்சனைகள் கடுமையாக இருக்காதுங்க. ஆரோக்கியத்தில் கவனமாக இருப்பது நல்லது.
இருந்தாலும் இந்த 48 நாட்களுக்குள் எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. ஆரோக்கியத்தில் ஏற்பட்டு வந்த பின்னடைவுகள் நீங்கி ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. அதே மாதிரி கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக தனுசு ராசியை சேர்ந்த ஒரு சிலருக்கு தீர்த்ததல யாத்திரையோ அல்லது புனித பயணம் மேற்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. எண்ணற்ற நன்மைகள் நிறைந்த ஒரு காலகட்டமாகவே இந்த 48 நாட்கள் அமைஞ்சிருக்குது. மனதில் ஏற்பட்டு வந்த தேவையில்லாத டென்ஷன்கள் நீங்கி மனதில் நிம்மதியும் மகிழ்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க. தனுசு ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தருக்கு ஜீவனஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பது வேலை பார்க்கும் இடத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகள் நீங்கி முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறத தெளிவுபடுத்துதுங்க. சிலருக்கு இடமாற்றம் அல்லது பொறுப்புகள்ல மாற்றம் ஏற்படக்கூடுங்க. இந்த மாற்றத்தின் காரணமாக உங்களுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. கடமைகள்ல கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை ஒன்று என்று இருப்பதன் மூலமாக எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் இந்த 48 நாட்கள் முடிவதற்குள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. தனுசு ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு கேது இருவருமே உதவிகரமாக இல்லை என்றாலும் கூட அவர்கள் சஞ்சரிப்பது குரு பகவானுடைய ஆட்சி வீடு என்பதால் அவரால் பெரிய பிரச்சனைகள் ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. உங்களுடைய முயற்சிகள்ல சிறு தடங்கல்கள் ஏற்படுங்க. இந்த தடங்கல்கள் உங்களுக்கு கடைசியில் நன்மை என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பும் அரசாங்க ஆதரவும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இந்த காலகட்டம் அமைய இருக்கு என்பதால் அதற்கான முயற்சிகளை தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். தனுசு ராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் ராகு சஞ்சரிப்பது குருவினுடைய ஆட்சி வீடாக இருப்பதால கேது நிலை கொண்டிருக்கும் கன்னி கல்விக்கு அதிபதியான புதனுடைய ஆட்சி வீடாக அமைந்திருப்பதாலும் கல்வி முன்னேற்றம் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சாரத்தினால் எல்லா அளவு கூட பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லைங்க. இருந்தாலும் ராகு இருப்பது உங்களுக்கு சுகஸ்தானமாக இருப்பதால் கல்வி கட்டணம் செலுத்துவதிலும் விடுதிக்கான செலவு ஏற்படுவதிலும் சிரமங்களை ஏற்படுத்துவாருங்க. ஆனால் அவற்றை கேது முறியடித்து அதற்கான உதவிகளை கிடைக்க செய்து விடுவார் என்பதால கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமும் கிடையாதுங்க. தனுசு ராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வெள்ளிக்கிழமைகளையும் செவ்வாய்க்கிழமைகளையும் பாம்பு புற்றிற்கு பசும்பால் தெளிப்பது மிகச்சிறந்த பரிகாரமாகுங்க. கர்நாடகாவில் உள்ள நாகமங்களா கஷேத்திரத்தில் திவ்ய தரிசனம் உயர்ந்த ஒரு பரிகாரமா அமையுது தனுசு ராசினியர்களுக்கு.